வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது Setril Manitharkal. எழுதியவர் Rajam Krishnan. குரல் வடிவில் Veera. அத்தியாயம் ஒன்று. சொட் சொட்டென்று முற்றத்தில் சாண நீர் விழும் ஓசைதான் சமூகத்தை துயில் எழுப்புகிறது. திக்கென்ற உணர்வுடன் கண் விழித்ததும் தன்னையும் அறியாமல் கை குதிகால் புறத்தை தடவுகிறது. இரவெல்லாம் விண் விண்ணென்ற குத்துவலி. விடிந்தால் நடக்க முடியுமா என்ற கவலையிலேயே தூக்கம் பிடிக்கவில்லை. இப்போது அவ்வளவாக வலி தெரியவில்லை போலிருக்கிறது. எந்திரிச்சிட்டீங்களா? ராவெல்லாம் தூங்கவே இல்லை. இன்னைக்கு எப்படி ஐயா உன்னை கூட்டிட்டு போவாரு? நீ வேணா அண்ணனை கூட்டிட்டு போன்னு இப்பதான் காந்தி கிட்ட சொன்னேன். அவன் வீட்டுல இருக்கானா? ரா எப்ப வந்தான்? லட்சுமியின் முகம் சுருங்குகிறது. எங்க போயிருப்பான்? சினிமாக்கு போயிட்டு டைலர் கடையில படுத்திருப்பான். கூப்பிட்டு அனுப்பிச்சா வாரான். அதெல்லாம் யாரையும் கூப்பிட்டு அனுப்புவானா? சுடுதண்ணி வெய்யி, கொஞ்சம் ஒத்தடம் போட்டுக்கிட்டு மெல்லமா நடந்துடுறேன். கடை வீதியில ஏழு மணிக்கு தானே பஸ் வருது. லட்சுமி கைச்சிம்னியை எடுத்துக்கொண்டு சமையலறைக்குள் செல்கிறாள். பொழுது இன்னும் நன்றாக வெளுக்கவில்லை. காந்தி அதற்குள் எழுந்து குளித்து விட்டாள் போலிருக்கிறது. முகப்பவுடர் வாசனை வருகிறது. சம்முகம் எழுந்து படுக்கையில் உட்கார்கிறார். காந்தி, என்னப்பா? விரிந்த கூந்தலும் சீப்பும் கையுமாக வெடவெட என்று உயரமாக வரும் அவளை பெருமையுடன் அந்த மங்கிய வெளிச்சத்தில் பார்க்கிறார். சர்டிபிகேட்டு, இன்டர்வியூ கடிதாசி எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிருக்கியாமா? ராத்திரியே எடுத்து வச்சிட்டேன்பா. இன்டர்வியூ பதினோரு மணிக்கு தானம்மா? ஆமாப்பா. லட்சுமி முற்றுள்ளியை வைத்து அடுப்பில் எரியவிட்டு ஒரு பல்லாயில் ஆவி பறக்கும் சுடுநீரை கொண்டு வந்து வைக்கிறாள். விளக்கொளியில் காலை நீட்டிப் பார்க்கிறாள். சிவந்து வீங்கி முகம் முனைப்பு இல்லாமல் இருக்கிறது. முள்ளு கிள்ளு குத்திச்சா? ஒன்னும் தெரியல. இன்னைக்கும் நடவுக்கு வாரதுக்கு இல்ல. இந்த காகிதம் ஒரு நாலு நாள் முன்ன வந்திருந்துச்சுன்னா எல்லாம் ஒழுங்கு பண்ணியிருக்கலாம். நாலு நாள் முன்னவே வந்திருக்கணும். கடித எண் தேதி மூணாம் தேதி, இங்க பதினொன்னாம் தேதி நமக்கு கிடைச்சிருக்கு. இது இன்னைக்கு தபால்ல வந்திருந்துச்சுன்னா கூட ஒன்னும் புண்ணியமில்ல. நேத்து தான் நான் புதுக்குடியில நம்ம தங்கசாமி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். நம்ம பொண்ணு கூடத்தான் தொழில் கல்வி வேணும்னு புதுசா அப்ளிகேஷன் போட்டிருக்கு. அதுவும் எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு மூணு வருஷமா வேலை கிடைக்காம இருக்கு. கணக்குல அறிவியல்ல எல்லாம் நல்ல மார்க்கு. உடனே மேல படிக்க வைக்கணும்னு குடும்பத்துல பையனை படிக்க வச்சு இவளையும் அப்ப முடியாம நிறுத்தி வச்சிட்டு இருந்தேன். அப்ளிகேஷன் போட்டு ஒரு மாசமாகுது, ஒரு தகவலும் தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தேன். ராத்திரி வந்ததுக்கு அப்புறம்தான் தெரியுது இங்க தபால் வந்த சங்கதி. லட்சுமி ஒரு துணியை சுடுநீரில் நனைத்து காலில் ஒத்தடம் கொடுக்கிறாள். அடுப்புல பானையை வச்சு இட்லி மாவை எடுத்து ஊத்தி வையி, பையில கட்டி எடுத்துட்டு போனா புட்டு போட்டுக்கலாம். நேத்து இதுக்காகவே விளக்கு வச்சு மாவாட்டினேன். போமா, கட்டிட்டு எல்லாம் போக வேணாம், இங்கேயே ரெண்டு தின்னுட்டு போகலாம். பெரி நாஜுக், தூக்கு பாத்திரத்துல போட்டு வயர் பையில வச்சுட்டு போனா என்னவா? கிளப்புல போனா காசுதான் செலவழியும் வீணா. நான் ஒன்னும் வயர் பையெல்லாம் கொண்டுட்டு போக போறதில்ல.
சண்முகம் உள்ளூர பூரிக்கிறார். தாழ்த்தப்பட்ட குலம் என்பதை அவர் தலைமுறையில் எழுச்சியுள்ளதாக்க முனைந்தார்கள். இப்போது அவர் மகள் தொழிற்கல்வி பயிலப் போகிறாள். சேற்றில் உழன்று நாற்று நடும் பின்புலத்தில் இவள் ஒரு தாமரையாக மலரப் போகிறாள். இப்பெல்லாம் எலக்ட்ரானிக்ஸ் தான்ப்பா எல்லாம், அதுக்குத்தான் நல்ல ஸ்கோப்பு. நான் அதையே எடுக்கிறது தான் நல்லதுன்னு என் ஃப்ரெண்டு சுந்தரி அப்பா கூட சொன்னாரு என்று முகம் ஒளிர நின்றாள். இவளுக்கு இந்த பள்ளர்குடியில் சிநேகிதர்கள் இல்லை. ரங்கநாதபுரத்திலும் அம்மங்கோயிலிலும் உயர் வகுப்பாரிடையே சிநேகிதிகள். அம்சு வாசலுக்கு சாணம் தெளித்து பெருக்கிக் கோலமிட்டு கொல்லை சுத்தம் செய்யப் போகிறாள். அவர் மெல்ல எழுந்து பின்புறம் ஆற்றுக்கரையோரம் சென்று வருகிறார். பொழுது மை கரைந்த தெளிவாக புலர்ந்துவிட்டது. அம்சு தண்ணீர் கொண்டு வந்து தொட்டியை நிரப்புகிறாள். இவள் காந்தியை விட குட்டை. ஆறாவதுக்கு மேல் படிக்கவில்லை. சடங்கு சுற்றி நான்காண்டுகளானாலும் குழந்தைத்தனம் மாறாத பேதமை குடிகொண்ட முகம். பின் தாழ்வாரத்தில் இருந்த கோழிக்கூண்டை தூக்கி வைத்து பெட்டையையும் ஆறு நோஞ்சான் குஞ்சுகளையும் விடுதலை செய்கிறாள். வெளிமுற்றத்தில் மூங்கிற் படலை தடுப்புக்குள் அவரை புடல் விதைத்து கொடி வீச எழும்பியிருக்கிறது. முளைக்கீரை பாத்தி ஒருபுறம் பசுமையாக இருக்கிறது. கோழியை படலைக்கு அப்பால் விரட்டிவிட்டு அவள் இன்னொரு புறம் நிற்கும் மரத்துப்போன பசுவை அவிழ்த்து வேறு முளையில் கட்டுகிறாள். அப்போது ஆற்றின் கரைமேட்டோடு கையில் உணவுத் தூக்குகளுடன் பெண்கள் நடவுக்குப் போகிறார்கள். அம்சே என்று ஒருத்தி கூவுகிறாள். உங்க பங்குல நடவா இன்னைக்கு? தெரியல, சாம்பார் வந்திருப்பாருல்ல? இல்லையே, ஐநார் குளத்துல நேத்தே துட்டிக்கு போயிருக்காவன்னு செவத்தையன் சொன்ன.
Sample complete. Ready to continue?